ASTRO MANIS வணக்கம். நாம் உதாரண ஜாதக வரிசையில் தொடர்ந்து பார்த்து கொண்டு உள்ளோம். ஏழாவது திசையாக செவ்வாய் திசையை பற்றி இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்த்தனி குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லித்தேதே ஜென்ம பத்திரிகா. மாதா பிதா குரு தெய்வ அருளாலும் நவ கோள்கள் பஞ்சபூதங்கள் துணையுடனும் மற்றும் மானசீகமான குரு நூலாசிரியரை வைத்து நாம் பார்க்க இருக்கின்றோம். ஏழாவது திசை செவ்வாய் திசை. கடகலக்கணத்திற்கு யோகாதிபதி செவ்வாயும் குருவும். இந்த வரிசையில் ஆறு திசை எழுபத்தாறு வயது இன்னும் முடிய மூன்று ஆண்டுகள் உள்ளது. நம்ம சந்திர திசை இப்போ நடப்பில் உள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டிலிருந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சு ஏழு ஆண்டுகள் எண்பத்தி மூணு வயது வரை செவ்வாய் திசை. கடகலக்கணத்திற்கு யோகாதிபதி செவ்வாயும் மற்றும் குருவும். கடந்து வந்த ஆறு திசைகளும் புடம்போட்ட தங்கம் போல அனுபவங்களை ஆறு திசைகளும் படிப்பனை போதனை வழிகாட்டல்களை தற்போது எழுபத்தி மூணு வயது வரை கொடுத்தது. நாம் நடப்பது சந்திர திசை. அதனுடைய புத்திகளை பற்றி நாம் பார்த்தோம். இந்த வகையில் இந்த சந்திர திசை முடிய மூன்று ஆண்டுகள் உள்ளது. அதற்கு பிறகு ஏழு ஆண்டுகள் செவ்வாய் திசை. எனவே கடகலக்கணத்திற்கு யோகாதிபதி குருவும் செவ்வாயும் இந்த வரிசையில் இந்த கடைசிய பதிவாக ஏழாவது திசை செவ்வாய் ஏழு வருடங்கள். கடகலக்கணத்துக்கு யோகாதிபதி செவ்வாய் குரு, மாரகாதிபதி சனி இருந்தாலும் அது லக்னாதிபதியாக விளங்குகிறார். சுக்கிரன் மாரகாதிபதி இருந்தாலும் அவர் பாதகாதிபதியாகவும் செயல்படுகிறார். கடந்த நாற்பது வயதிலிருந்து அறுபது வயது இருபது வருடங்கள் சுக்கிர திசை அவருக்கு சிறப்பான திசையாக நடைபெறவில்லை. இரண்டாம் திசை மாரகாதிபதி திசை புதன். அந்த திசையும் உடைய பதினாறுலேருந்து முப்பத்தி மூணு பதினேழு ஆண்டுகளும் சிறப்பாக நடக்கவில்லை. சந்திரன் பொதுநல சேவை இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் அதிபதி ஆனவர் சனி. அந்த சனி நட்சத்திர அதிபதி சந்திரன் சனி பகை பொது சந்திரன் பொதுநல சேவை ஜீவனாவையாக அமையும். எனவே மீனத்தில் உள்ள நட்சத்திர பாதங்கள் புரட்டாதி குரு ஒரு பாதம் கடகத்திற்கு நன்மை செய்யக்கூடியது. உத்திரட்டாதி நாலு பாதம் சனி. இவர் லக்னாதிபதியாக அமைந்து விட்டதால் இவர் உயிர் கொடுத்தவன், தீமையை அதிகமாக செய்ய முடியாது. அடுத்தது ரேவதி. ரேவதி மாரகாதிபதி நாலு பாதங்கள் மற்றும் ஒம்பது நவக்கோள்களில் நூற்றி இருபது ஆண்டுகளில் முதல் திசை சனி வந்து விடுகிறதால் கடைசி திசை குரு திசை பதினாறு ஆண்டுகள் நூற்றி இருபது ஆண்டுகளை ஒருவர் திசையை சந்திக்க முடியாது. எனவே இந்த உதாரண ஜாதகம் குரு திசை கடைசி திசையை கண்டிப்பாக சந்திக்க முடியாது என்பது எனது பதினாறு ஆண்டுகளை கண்டிப்பாக சந்திக்க முடியாது. நூற்றி இருபது ஆண்டுகளில் பதினாறு ஆண்டுகள் போனால் நூற்றி நாலு ஆண்டுகள் மட்டுமே எட்டு திசை இவர்கள் ஒம்பது திசையில் குரு திசை இவர் சந்திக்க முடியாது என்பது எமது அபிப்பிராயம். இன்னும் பாக்கி இருக்கக்கூடியது செவ்வாய் திசை ஏழு ஆண்டுகள், ராகு திசை பதினெட்டு ஆண்டுகள், கடைசி திசை குரு திசை பதினாறு ஆண்டுகள். நூற்றி இருபது ஆண்டுகளில் செவ்வாய் ஒரு நெருப்புக்கோள் திசையை நடத்தப் போகக்கூடிய ஏழாவது திசையை நடத்தக்கூடிய எழுபத்தாறு வயதிலிருந்து எண்பத்தி மூணு வயது வரை நடத்தக்கூடிய ஒரு பிரபல்யமான நபர்களெல்லாம் தொண்ணூறு, தொண்ணூத்தைந்து, தொண்ணூற்றி மூணு வயது வரை சமீப காலமாக இருந்ததை அனைவரும் அறிந்தது. எனவே கடகலக்கணத்திற்கு ஆயுள் பொறுத்தவரை நீண்ட ஆயுள், செவ்வாய் நெருப்புக்கோள், போருக்கு தளபதி, அறுசுவையில் கசப்பு. இவருடைய பார்வை நாலு ஏழு எட்டு. கடகத்திற்கு இவர் ஏழாம் இடத்தையும் பத்தாம் இடத்தையும் கர்மஸ்தானத்தையும் லாபஸ்தானத்தையும் பதினொன்றாம் இடத்தையும் நாலு ஏழு எட்டு என்ற பார்வையில் தாம் இருந்த இடத்திலிருந்து இந்த ஜாதகருக்கு பார்ப்பார். இவர் ஒரு நான் வெஜிடேரியன், மாமிசம் உண்பவர். இரவில் பலம் முக்கது. ஒம்பது குருவின் ஒன்பதாவது பார்வை விருச்சிகம் செவ்வாய் மீது விழுவதால் ஒன்பதாவது பார்வை மீனத்திலிருந்து விருச்சிகம் ஒன்பதாவது பார்வையாக விழுவதால் அது கடக லக்கணத்திற்கு ஐந்தாம் வீடு. எனவே ஐந்தாம் வீடு மிக சிறப்பு பெறும். ஐந்தாம் வீடு சிறப்பு பெறும் இந்த வேளையில் அவருக்கு அரசு துறை வேலைவாய்ப்பு உத்தியோகம் கண்டிப்பாக அமையும். அந்த வகையில் அந்த அவருக்கு பல துறைகளை அவர் கடந்து வந்தாலும் அவர் ஓய்வூதியம் பெறக்கூடிய அளவிற்கு போக்குவரத்து, அதாவது செவ்வாய் பொறுத்தவரை வாகனஸ்தானம். எனவே வாகனஸ்தானத்தில் இவருக்கு அரசு சார்ந்த வேலைவாய்ப்பு உத்தியோகத்தை கொடுத்து இவர் ஓய்வு பெற்ற மற்றும் ஓய்வூதியம் பெறக்கூடிய ஒரு நபராக அரசு துறையில் வேலைவாய்ப்பு அமைந்து உத்தியோகம் பெற்று இவர் ஒரு ஓய்வூதியம் பெறக்கூடிய நபராக இருக்கிறார் என்று நூறு சதவீதம் அவருடைய நன்மை செவ்வாயே நன்மை அளித்தார். மற்றும் இவர் செவ்வாயை பொறுத்தவரை வீடு, நிலம், மனை இவையெல்லாம் அந்தந்த திசை நடப்பு திசையில் கையை விட்டு இழந்தாலும் கடைசி இவர் செவ்வாய் திசையில் பூமிக்காரகனான செவ்வாய் திசையில் கர்மக்காரகனான செவ்வாய் திசையில் செவ்வாய் தோஷமாக இருந்தாலும் கடக நாலாம் வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய் செவ்வாய் தோஷமாக இருந்தாலும் கடகத்திற்கும் சிம்மத்திற்கும் செவ்வாய் தோஷம் இல்லை. மற்றும் நாலு நாலாம் இடத்திலிருந்து பத்தாம் இடத்து பார்வை ஏழாவது பார்வையாக இவர் செவ்வாய் இவர் ஜாதகத்தில் பார்க்க பார்ப்பதால் இந்த செவ்வாய் திசையில் தாயாதி வகை மற்றும் பிதுர் வகைகள் கர்ம பலன்களை இவர் சந்திக்க நேரிடும் என்பது எனது அனுபவம். அனுபவ பலன்கள் பாகப்பிரிவினைகள் மற்றும் சொத்துக்கள் பாகப்பிரிவினை ஆகாமல் இருந்தால் பாகப்பிரிவினை அல்லது அந்த விஷயத்தில் ஏதாவது ஏற்கனவே ஏதாவது தடங்கல்கள் இருந்தால் அது சொத்துக்கள் பற்றிய உரிய நடவடிக்கை எடுப்பது தவிர்க்க முடியாததாக விளங்கும். மேலும் இவர் லாபம் அல்லது நஷ்டம் என்று எடுத்துக்கொண்டால் கர்மக்காரனான ஒன்றில் மூன்று பகுதி நஷ்டம் ஏற்படும். குரு சேர்க்கை அல்லது குரு பார்வை செவ்வாய் செவ்வாய் கடகலக்கணத்துக்கு ஐந்தாம் வீட்டை செவ்வாய் வீட்டை பார்ப்பதால் பிரச்சனைகள் யாவும் சூரியனை சூரியனை கண்ட பனி போல் விலகும். பதவி உயர்வு மற்றும் கைவிட்டு இழந்தவைகள் அனைத்தும் மீண்டும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அமையும். இவர் இந்த திசையில் வீடு மனை கட்டக்கூடிய பாக்கியங்களும் ஏற்படும். எனது என்னுடைய தேடல்களில் ஆய்வுகளில் நமக்கு கிடைத்த தகவல்கள் இது நூறு சதவீதம் உண்மையாக இருக்கும். ஏனால் இவர் இன்னும் மூன்று ஆண்டுகள் கழித்து இந்த திசை ஏழு ஆண்டு திசையை இவர் சந்திக்க இருக்கிறார். இதுவரை நாம் நடந்து முடிந்த திசைகளையே பார்த்தோம். இன்னும் நடக்க போகக்கூடிய வரக்கூடிய திசை இந்த செவ்வாய் திசை. இவருக்கு கண்டிப்பாக இந்த ஒரு திசை யோகாக யோக அதிபதி கடகலக்கணத்திற்கு குருவும் செவ்வாயும். எனவே இந்த வரக்கூடிய எழுபத்தி ஆறிலிருந்து எண்பத்தி மூணு வயது வரை இவருக்கு யோகமான பலன்களை செவ்வாய் வாரி வழங்குவார், கர்மக்காரகன். எனவே நூறு சதவீதம் என்னுடைய வாக்கு பலிக்கும். உதாரண ஜாதக வரிசையில் உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்கள் பயனடைய இந்த தொடர்ந்து இந்த ஒரு உதாரண ஜாதகத்தை எமக்கு தெரிந்த வகையில் வெளியிட்டுள்ளேன். பயனடையவும். பாடறியேன் படிப்பறிவேன் பள்ளிக்கூடம் தானறியேன் ஏடறியேன் எடுத்தறியேன் இலக்கணமும் நானறியேன். யாம் ஒரு நூலை பின்பற்றி அந்த நூல் ஆசிரியர் கூறிய கூற்றை உங்கள் முன் சமர்ப்பிக்கின்றேன். அதில் ஏதும் தப்பு தவறுகள் அவரவர்கள் அவரவர்கள் பின்பற்றக்கூடிய நூலையே அல்லது குருவின் வழிகாட்டலையே சிறந்தது என அவரவர்கள் வலியுறுத்துவார்கள். என்னை பொறுத்தவரை இது நூறு சதவீதம் என்னுடைய வாக்கு பலத்தினால் இவை நூறு சதவீதம் உதாரண ஜாதகமாக உங்களிடம் விளக்குகிறேன். நீங்களும் இதை உங்கள் வாழ்க்கையில் பின்பற்றி பார்க்கவும். எனவே இத்துடன் இந்த நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். தொடரும். வாழ்க வளமுடன்.